அதிகாலையில் ஷாலாமில் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் பெண் தாக்கப்பட்ட சம்பவம். பெண்ணை தேடும் போலீஸ். மனம் நொந்தவர் மனம் நிறைந்தவர் ஆன சம்பவம். கிராப் ஓட்டுநர் பகிர்ந்த கதை. ட்ரம்பின் அடுத்த அதிரடி. 600 அனைத்துலக மாணவர்களின் விசா ரத்து. நடிகர் ஸ்ரீ மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். வதந்தி பரப்ப வேண்டாம். குடும்பத்தாரின் அறிக்கையை பகிர்ந்த இயக்குனர் லோகேஷ். ராஜஸ்தான் மருத்துவமனையில் காயமடைந்த மகனுக்கு பதிலாக தந்தை அறுவை சிகிச்சை. சிலாங்கூர் ஷாலாம் செக்ஷன் U15 Taman Budiman வேலையில் உள்ள சாலை சமிஞ்சை விளக்கு பகுதியில் ஒரு பெண் உடல் ரீதியாக தாக்கப்பட்ட சம்பவம் வைரலாகியுள்ளது. கைபேசியில் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு வாட்ஸ்அப்பில் அது பகிரப்பட்டதாக ஷாலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் முகமது இக்பால் இப்ராஹிம் கூறினார். ஒரு ஆடவரால் அப்பெண் சரமாரியாக தாக்கப்படுவது வைரலான 21 வினாடி வீடியோவில் தெரிகிறது. இந்நிலையில் சம்பவத்தை நேரில் பார்த்தவர் என நம்பப்படும் 24 வயது பெண் நேற்று மாலை போலீசில் புகார் செய்தார். சாலை சமிக்ஞை விளக்கில் நின்றபோது காலில் செருப்பில்லாமல் பாஜிகுருங் அணிந்திருந்த பெண் காரை நிறுத்தி உதவி கேட்டதாக புகார்தாரர் கூறினார். ஆனால் அவர் காரிலிருந்துதான் வைரலான வீடியோ பதிவு செய்யப்பட்டதா என தெரியவில்லை. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் இருந்து இதுவரை புகார் பெறப்படவில்லை. அவர் முன்வந்து புகார் அளித்தால்தான் மேற்கொண்டு விசாரணைகளை நடத்த முடியும் என இக்பால் கூறினார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo 23 27 April வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் KTM station எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
கிராப் ஓட்டுநருக்கு நடந்த நிகழ்ச்சியான சம்பவம் ஒன்று வைரலாகியுள்ளது. சிட்னி ராயஸ் மைக்கேல் என்பவர் அன்பு மற்றும் மனிதாபிமானம் காப்பதால் எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது என தனக்கு நிகழ்ந்த அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை 4 மணி நேரங்களாக ஓட்டியும் வெறும் 35 ரிங்கிட் வருமானமே கிடைத்த விரக்தியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த சிட்னி ராயஸுக்கு சாலையோரமாக பழுதாகி நின்று கொண்டிருந்த கார் கண்ணில் பட்டுள்ளது. அதன் வலப்புற டயர் ஆணி குத்தி ஓட்டையாகியிருந்தது. டயரை மாற்றலாம் என்றால் அந்த காரோட்டி கைவசம் உள்ள ஸ்பேர் உபரி டயரில் காற்றில்லாததால் அந்த மலாய்க்கார ஆடவர் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருந்தார். வேறு வழியின்றி கிராப்பில் 30 கிலோமீட்டர் அப்பால் இருக்கும் வீட்டுக்கு திரும்பிவிட்டு நாளை காரை பழுது பார்த்துக் கொள்ளலாம் என நினைத்த அவருக்கு முன்வந்து தன்னிடமிருந்த உபரி டயரை முதலில் பயன்படுத்திக் கொண்டு வீடு செல்லலாம், பிறகு டயரை மாற்றிக்கொள்ளலாம் என உதவியுள்ளார் சிட்னி ராயஸ். பின்னர் டயரை மாற்றி அந்த மலாய்க்கார நண்பர் வீடு வரை சென்று இறுதி வரை நின்ற சிட்னி ராயஸ் கிளம்பும் தருணம் மிகவும் நெகிழ்ந்து போன பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு உதவிய சிட்னியின் கைகளை இறுக பற்றி உணர்ச்சி பொங்க நன்றி கூறியிருக்கின்றார்.
இதனிடையே இந்த சம்பவம் குறித்து காணொலி ஒன்று பதிவிட்ட சிட்னி ராயஸ், உண்மையில் பாதிக்கப்பட்ட காரோட்டிக்குத்தான் நான் நன்றி கூற வேண்டும். விரக்தியில் சென்ற என்னை அவருக்கு உதவ வைத்து அதன் மூலம் என் தலைபாரத்தை போக்கி அவர் மறைமுகமாக எனக்கு உதவியுள்ளார். சக மனிதனுக்கு உதவிய திருப்தியை எனக்கு கொடுத்துள்ளார். எனவே வாழ்க்கையில் பிரதிபலன் பார்க்காமல் எப்போதும் அன்பை பகிர்வோம், மனிதம் வளர்ப்போம் என சிட்னி தனது வீடியோவில் கூறியுள்ளார்.
So what I did was I just offered him my spare tire. I said, "Bang, ambil lah saya punya spare tire, pakai dulu, nanti bila sampai abang punya tempat tu, tukar balik lah." Because he said he has a spare tire there at his place. So we did that. He agreed, he accepted. We changed the tire, went all the way to his place, and then I got back my tire. And then he, with a face of disbelief, he went and shook my hand and said, "Bro, banyak-banyak orang saya tolong dalam hidup saya ni tak pernah lagi. Ni first time orang tolong saya." Dia cakap malam ni memang Tuhan dia betul-betul dengar saya punya doa lah untuk bagi kindness kepada orang kan. So I was very touched by it. But what he doesn't know is that he helped me. You see, he helped me. All my frustration, my anxiety, all the weight that I was carrying, all disappeared. He thanked me simply for being a human being. But the truth is, it just reminded me what was it like to be human again, to spread kindness.
தற்போது இந்த காணொலி வைரலாகி வரும் நிலையில் வலைத்தளவாசிகள் பலர் அவரை பாராட்டி வருவதோடு இன்னும் சிலரோ மனிதம் காப்போம், அன்பை வெளிப்படுத்துவோம் என உற்சாக வார்த்தைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
பெண்களின் உள்ளாடைகள் திருடப்படுவது ஒன்றும் புதிதல்ல. அவ்வப்போது ஊடகங்களில் வரும் செய்திதான். கேட்பதற்கு வினோதமாக இருந்தாலும் ஆங்காங்கே இந்த திருட்டு அரங்கேறிதான் வருகிறது. அண்மையில் கூட சிரம்பான் கம்போங் பாரு ராசாவில் வீட்டின் சுவரேறி குதித்து ஓர் ஆடவர் அவ்வேலையை பார்த்துள்ளார். லாரியை வீட்டுக்கு வெளியே நிறுத்திவிட்டு கொடியில் காய்ந்து கொண்டிருந்த பெண்களின் உள்ளாடைகளை திருடி தன் சட்டைக்குள் போட்டுக்கொண்டு அவர் தப்பி சென்றார். என்றாலும் சிசிடிவி கேமராவில் முகம் பதிவானதால் அவர் போலீசிடம் சிக்கினார். புதன்கிழமை போலீசிடம் சரணடைய சென்றபோது அவர் கைதானார். பாதிக்கப்பட்ட 27 வயது பெண் தன் வீட்டில் காய வைக்கப்படும் உள்ளாடைகள் காணாமல் போவது புது விஷயமல்ல என்றார்.
பாட்டி உயிரோடு இருக்கும் போதே அவரின் உள்ளாடைகள் மாயமாகி உள்ளன. ஆனால் அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் எனக்கும் என் அக்காவுக்கும் கூட இதே சம்பவம் நடந்தபோதுதான் நாங்கள் அதிர்ச்சியானோம் என அவர் கூறினார். இப்படி பெண்களின் உள்ளாடைகள் திருடப்படுவது ஏதோ ஆண்களின் குறும்புத்தனம்தான் என நாம் கடந்து போய்விட முடியாது. ஊரார் வீட்டின் சுவரேறி குதித்து திருடும் அளவுக்கு நிலைமை போகிறது என்றால் இது நிச்சயமாக ஓர் உளவியல் ரீதியான பாதிப்பாகும். நகைச்சுவையாக கருதி புறக்கணித்துவிட்டால் நாளையே இது வேறொரு பிரச்சனையாகி மாறி புதிய தலைவலியாகிவிடும். எனவே இவ்விவகாரம் பொதுப்படையாக விவாதிக்கப்பட வேண்டும். இது மற்றவர்களை அவமானப்படுத்துவதற்காக அல்ல, மாறாக உரிய தீர்வை காண்பதற்காக தான்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அமெரிக்கா முழுவதும் 90 பல்கலைக்கழகங்களில் குறைந்தது 600 அனைத்துலக மாணவர்களின் விசா அனுமதியை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்து அதிரடி காட்டியுள்ளார். விரிவுரையாளர்கள், ஆராய்ச்சியாளர்களும் அதில் அடங்குவர். நீதிமன்ற ஆவணங்கள், வழக்கறிஞர்களின் அறிக்கைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் அறிவிப்புகள் வாயிலாக அது தெரிய வந்திருப்பதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு முதலில் தெரிவிக்காமல் மாணவர் பதிவு முறையில் அவர்களின் விவரங்கள் நீக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான சம்பவங்களில் பல்கலைக்கழக நிர்வாகங்களுக்கு கூட அவ்விஷயம் தெரிவிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. விசா ரத்தான மாணவர்களில் எவரும் குற்ற செயல்களில் சிக்கவில்லை. ஆனால் அவர்களில் சிலர் ஏற்கனவே சிறு சிறு குற்றங்களில் சம்பந்தப்பட்டுள்ளனர். ஆனால் அவை சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்படும் அளவுக்கான குற்றங்கள் அல்ல என வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் மேற்கல்வியை தொடர அவர்கள் அனுமதிக்கப்படுவார்களா அல்லது அமெரிக்காவில் இருந்து விரட்டியடிக்கப்படுவார்களா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பயங்கரவாதத்தையும் ஹமாஸ் போன்ற அமைப்புகளையும் ஆதரிப்போர் அமெரிக்காவுக்கான விசா அனுமதியை பெற தகுதியற்றவர்கள் என அந்நாட்டு குடிநுழைவு மற்றும் குடியுரிமை சட்டம் வரையறுத்து உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மாநகரம் படப்புகழ் நடிகர் ஸ்ரீ தற்போது மருத்துவ கண்காணிப்பில் இருக்கின்றார். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி சமூக ஊடகங்களில் இருந்தும் அவர் தற்காலிகமாக ஓய்வெடுத்து வருவதாக ஸ்ரீயின் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் சார்பில் அறிக்கை வெளியாகியுள்ளது. மாநகரம் படத்தின் இயக்குநரான லோகேஷ் கனகராஜ் அவ்வறிக்கையை தனது சமூக ஊடக பக்கங்களில் பகிர்ந்துள்ளார். ஸ்ரீ தனது மீட்பு மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்துவதால் அவரின் தனிமை மற்றும் தனி உரிமைக்கான தேவையை மதிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்வதாகவும் அவ்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பேட்டி என்ற பெயரில் தேவையற்ற யூகங்களை எழுப்புவதையும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை பரப்புவதையும் தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
அப்படிப்பட்ட செய்திகளையும் வீடியோக்களையும் அகற்றுமாறும் அனைத்து ஊடகங்களுக்கும் ஸ்ரீயின் குடும்பத்தார் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீ மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதை புரிந்து அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு அவ்வறிக்கை மேலும் கூறியது. சில காலம் சினிமாவிலும் வெளியிலும் காணப்படாத ஸ்ரீ அண்மையில் சமூக ஊடகங்களில் சர்ச்சைக்குரிய பதிவுகளால் பரபரப்பானார். ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு உடல் மெலிந்து காணப்பட்டதோடு அரைக்குறை ஆடைகளோடு ஆபாச வீடியோக்களையும் பகிர்ந்திருந்தார். இதனால் ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்த நிலையில் ஸ்ரீ போதைக்கு அடிமையாகிவிட்டாரோ, அதனால் தான் இப்படியெல்லாம் வீடியோ வெளியிட்டு கொண்டிருக்கிறார் என்று வதந்திகளை பரப்பியது குறிப்பிடத்தக்கது. பல்வலி யாருக்கோ பல்பிடுங்கப்பட்டது யாருக்கோ என வடிவேலு நகைச்சுவையில் வரும் சினிமா காட்சியை போன்றதொரு சம்பவம் நிஜ வாழ்க்கையில் நிகழ்ந்துள்ளது. ஆனால் பல்லுக்கு பதிலாக இங்கு காலில் அறுவை சிகிச்சை நடந்துள்ளது. இந்தியா ராஜஸ்தானில் விபத்தில் சிக்கி காலில் காயமடைந்த மனிஷ் எனும் ஆடவர் அறுவை சிகிச்சைக்காக கோத்தா மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கு பதிலாக வாசலில் நின்று கொண்டிருந்த மனிஷின் தந்தையை அறுவை சிகிச்சை அறைக்கு கொண்டு சென்று மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வலியால் துடிக்கும் என்னை விட்டுவிட்டு என் தந்தைக்கு 5-6 தையல்களை போட்டுள்ளனர் என மனிஷ் கூறினார். அறுவை சிகிச்சை முடிந்த தந்தையோ மருத்துவர்களை தம்மால் நினைவில் கொள்ள முடியவில்லை என கூறியிருக்கிறார். விஷயத்தை கேள்விப்பட்ட நிர்வாகம் உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. செய்தியை பார்த்த வலைத்தளவாசிகளோ இதை கேட்டு சிரிப்பதா அழுவதா என தெரியவில்லை என கருத்துக்களை கூறி வருகின்றனர். நல்லவேளை அறுவை சிகிச்சை காலோடு போனது, கழுத்துக்கு போகாமல் தப்பித்தது என அரசு மருத்துவக் கல்லூரியின் லட்சணத்தை சாடினர்.